இந்த சோனியா பண்ண ஏமாத்து வேலை எல்லாமே இப்ப சோனியாவோட முன்னாள் கணவர் மூலியமாவே இந்த பழனிவேலுக்கும் பாண்டியன் வீட்டாளர்களுக்கும் தெரிய வந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். சோனியா கூப்பிட்டுட்டு இத்தனை நாள் இருந்துச்சு பழனி வந்துட்டு இப்பதான் வந்து வீட்டை விட்டு வெளியே ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தாரு. போயிட்டு வரப்பே வந்துட்டு சோனியாவோட முன்னாள் கணவரை பார்த்ததுமே சோனியாவுக்கு சுத்தமா அதிர்ச்சி தாங்கவே முடியல. அவரை பார்த்து எதுக்காக அவங்க இந்த அளவுக்கு பயந்தாங்கன்னே தெரியல. ரொம்பவே பயந்து போன சோனியா வந்துட்டு பழனி கிட்ட ஒரு நிமிஷம் கூட நம்ம இந்த இடத்துல நிக்க கூடாது, உடனே வீட்டுக்கு போகணும், வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்திருந்தாங்க. வழியில வர்றப்ப நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சோனியா வந்து பழனி கிட்ட சொல்லியிருந்தாங்க. நீ அதெல்லாம் நினைச்சு ஒன்னும் கவலைப்படாத, இதெல்லாம் உனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்தது, இப்போ உனக்கா நான் இருக்கேன், ஏன் பயப்படுற அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருந்தாரு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா பழனி அவர் பாட்டு போய் படுக்க போயிட்டாரு. ஆனா சோனியா நடந்ததெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு நைட்டு ஃபுல்லா தூங்காமே உட்காந்துருக்காங்க. அப்ப ரொம்பவே சத்தமா கொரட்டை விடுற பழனி வந்துட்டு அவரோட கொரட்டை சவுண்ட்லயே முழிச்சிடுறாரு. இவ்வளவு சவுண்டா கொரட்டை விட ஆரம்பிச்சிட்டமா சோனியாக்கு தெரிஞ்சுனா என்ன ஆக போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே மறுபடியும் பழனி படுக்கலாம்னு சொல்லி திரும்பி பாக்குறாரு. சோனியா நைட்டு பூரா தூங்காம முழிச்சு பக்கத்திலே தான் உட்காந்துட்டு இருக்காங்க. சோனியா அப்படி உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்ததுமே மறுபடியும் பிரச்சனை ஆரம்பிக்க போது. நம்ம கொரட்டை விடுறது பிடிக்காம சோனியா தூங்காம உட்காந்துருக்கும் போல, நம்ம ஏன் எதுக்குன்னு கேட்டோம்னா மறுபடியும் நம்ம கூட சண்டை போடும், நம்ம எதுவுமே கேட்காம படுத்தலாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அமைதியாவே படுக்கிறாரு. இருந்துமே மனசு கேட்காம மறுபடியும் எந்திரிக்கிற பழனி வந்துட்டு என்னாச்சு சோனியா, ஏன் தூங்காம இருக்கிற, நான் இதுக்கப்புறம் கொரட்டை எல்லாம் விட மாட்டேன், கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன், பேசாம படு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல, நான் எதை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேங்கிறது உங்களுக்கு எப்படி புரிய போகுது, என் மேல கொஞ்சமாவது அக்கறையா இருந்தா தானே எனக்கு என்ன நடக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியும், நீங்க தான் எப்ப பார்த்தாலும் அந்த பாண்டியனே கதின்னு சொல்லி இருக்கிறீங்க, அப்புறம் எப்படி என்னை பத்தின விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்லி மறுபடியுமே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்ன நடந்திருக்க போகுதுன்னு சொல்லி பழனிவேலுமே வந்து அசால்ட்டா மறுபடியும் படுக்க போறாரு. அப்பதான் நைட்டு நடந்த எல்லா விஷயமே பழனிக்கு ஞாபகம் வருது. ஒருவேளை சோனியா வந்துட்டு முன்னாள் கணவனை பார்த்ததுமே வந்து நிறைய புலம்பிக்கிட்டு இருந்துச்சு, ஒருவேளை அந்த டிஸ்டர்பன்ஸ்னால தான் தூங்காம இருக்குமா அப்படி சொல்லிட்டு ஒரு சந்தேகத்தோட சோனியா கிட்ட அந்த ஆள பாட்டு வந்ததுல இருந்து தான் இப்படி இருக்கியா, நான் தான் சொல்லிட்டு அந்த விஷயத்தை அப்பயே மறந்துடுன்னு, இன்னும் ஏன் நீ அதை நினைச்சு பயந்துட்டு இருக்கிற அப்படி சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. எனக்கு தெரியுது அந்த வாழ்க்கை எல்லாமே முடிஞ்சிருச்சு, எனக்கு அந்த ஆளுக்கு எந்த ஒரு சம்பந்தமே கிடையாது, இருந்துமே வந்துட்டு அந்த ஆள் எனக்கு பண்ண கொடுமை எதுவுமே என்னால மறக்கவே முடியல, அந்த ஆள் கூட இருந்த வரைக்கும் நான் கொஞ்சம் நஞ்ச வேதனை எல்லாம் அனுபவிக்கல, வெளியே சொல்ல முடியாத அளவுக்கான வேதனை எல்லாம் அவர்கிட்ட நான் அனுபவிச்சிட்டேன், அதெல்லாம் இப்ப எனக்கு நினைச்சு பார்த்தாலுமே பயமா இருக்கு, அந்த ஆளை ஏன்டா பார்த்தனோன்னு இருக்கு அப்படி சொல்லிட்டு சோனியா வந்து நடுங்கி போய் அழுகுறாங்க. நீ ஒன்னும் பயப்படாத சுகன்யா, நமக்கு இப்ப கல்யாணம் ஆயிருச்சு, உனக்கு அவருக்கு தான் டிவோர்ஸ் ஆயிருச்சு இல்ல, இப்போ உங்க ரெண்டு பேருக்குமே எந்த ஒரு சம்பந்தமே கிடையாது, நீ ஏன் போய் பழசெல்லாம் போய் நினைச்சுக்கிட்டு இருக்கிற, உனக்கா நான் இருக்கேன், எந்த பிரச்சனை வந்தாலும் உன்னை கைவிட்டுற மாட்டேன் அப்படி சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைமா பழனி வந்து சோனியாக்கு ஆறுதலா பேச ஆரம்பிக்கிறாரு. பழனி இப்படி எல்லாம் பேச ஆரம்பிக்கும் சோனியாக்கே சந்தோஷம் தாங்க முடியல. பழனியோட ஆறுதலை கேட்டுட்டு சோனியாமே அமைதியா படுத்துறாங்க. காலையில எந்திரிச்சதுமே பழனியுமே வந்துட்டு வழக்கம் போல பாண்டியன் கடை கிளம்பி போயிடுறாரு. பழனி கடையில வேலை பார்த்துட்டு இருக்கிறப்பதான் எப்படி அட்ரஸ் கண்டுபிடிச்சாருன்னே தெரியல, சோனியாவோட முன்னாள் கணவர் வந்து பாண்டியனோட கடைக்கே வந்துடுறாரு. இந்த நம்ம நேத்து நைட்டு தானே பார்த்தோம், இந்த எதுக்கு நம்ம கடைக்கு வந்திருக்கிறான் அப்படின்னு புரியாம பழனிவேலுமே அவரை பார்த்து முறிச்சுக்கிட்டே நிக்கிறாரு. அப்ப கடைக்கு வேற அந்த ஆள் வந்துட்டு டைரக்டா பாண்டியன் கிட்டே போய் இந்த கடையில பழனின்னு சொல்லி யாராவது வேலை பாக்குறாங்களா, நான் அவரை தான் தேடி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. பழனி என் வீட்டுக்காரமாவோட தம்பி தான், இதுதான் பழனி அப்படி சொல்லி பாண்டியனுமே காமிக்கிறாரு. உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், தனியா வரீங்களான்னு சொல்லி கூப்பிடுறாரு. இருந்துமே தனியா போக மாட்டேன்னு சொல்ற பழனிவேல் வந்துட்டு இது என்னோட மச்சான் தான், என் மச்சானுக்கு தெரியாம எனக்கு எந்த ஒரு விஷயமே நடக்காது, எங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த ஒரு ஒளிவு முறையுமே கிடையாது, நீங்க எது சொல்றதுனால இங்கனக்குள்ளே சொல்லலாம்னு சொல்லி பழனிமே சொல்லிடுறாரு. அப்பதான் அந்த ஆள் வந்து சோனியா பத்தின ஒவ்வொரு உண்மையுமே ஒட்டுமொத்தமா அப்படியே வந்து பழனிவேல் முன்னாடி உடைக்க ஆரம்பிக்கிறாரு. நேத்து தான் சோனியாவும் உங்களையும் நான் ஒன்னா பார்த்தேன், அப்ப உங்களுக்கு ஃபுல்லா என்னால பார்க்க முடியல, அப்புறம் பக்கத்துல இருந்தவர்கிட்ட விசாரிச்சப்பதான் நீங்க பாண்டியன் கடையில வேலை பார்க்கறதா சொன்னாரு, அதனாலதான் உங்களை தேடி பிடிச்சி இங்க வந்தேன். உங்களுக்கு நிறைய உண்மைகள் தெரியாம இருக்கு, நீங்க தான் சோனியாவை கல்யாணம் பண்ணிருக்கீங்களா? அவசரப்பட்டு ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டீங்க. உங்ககிட்ட சோனியா என்ன சொல்லுச்சு ஏது சொல்லுச்சுன்னா எனக்கு தெரியல, சோனியா உங்ககிட்ட எப்படி நடந்துகிட்டு இருக்குங்கிறது தெரியல. ஆனா உண்மையிலே சோனியாவை கல்யாணம் பண்ணிட்டு நான் நிறைய கஷ்டத்தை தான் அனுபவிச்சேன். கல்யாணம் பண்ணிட்டு ஒரு நாள் கூட நான் சோனியா கூட நிம்மதியா இருக்க முடியல. கல்யாணம் பண்ணதுல இருந்து சோனியா எனக்கு அந்த அளவு கொடுமையை கொடுத்துச்சு. இருந்துமே மட்டும் எனக்கு சோனியா தான் வேணுங்கிற பிடிவாதத்துல நான் இருந்தேன். வலுக்கட்டாயமா தான் என்கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கிட்டு இப்போ உங்களே கல்யாணம் பண்ணிருக்கு. உங்களுக்குள்ள வாழ்க்கை எப்படி போகுது, உங்க ரெண்டு பேர் கடையில எந்த ஒரு பிரச்சனையும் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிக்கிறாரு. இப்படி கடைக்கு வந்தவர் சொன்ன உண்மையெல்லாம் கேட்டு பழனிவேல் பாண்டியன் ரெண்டு பேருமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் பழனி சொன்னதெல்லாம் உண்மைதான், சோனியா கூட பழனி சந்தோஷமாலாம் வாழல, சோனியா வந்து பழனியை போட்டு ரொம்பவே கொடுமை பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறது பாண்டியனுக்குமே புரியுது. அப்ப சோனியா நம்ம கிட்ட சொன்னதெல்லாம் பொய் தானா, இந்த ஆள் தான் சோனியாவை கொடுமை பண்ணான்னு சொல்லி சோனியா சொல்லுச்சு. கடைசியில இப்ப பார்த்தா இந்த ஆளுக்கு தான் சோனியா இவ்வளவு கொடுமை பண்ணிருக்கு, அதே வேலையை தானே நம்ம கிட்டயும் பண்ணிட்டு இருக்கு, பண்றதெல்லாம் பண்ணிட்டு இவ்வளவு தூரம் நடிப்பை வேற போட்டுட்டு இருக்கு. இந்த ஆள் முன்னாடி நிக்க வச்சு நம்ம சோனியாவை கேள்வி கேட்டாங்கன்னு அப்படின்னு சொல்லி பழனிவேலுமே முடிவு பண்ணிடுறாரு. கூடி சீக்கிரமே இது மாதிரி நடந்து சோனியாவோட முன்னாள் கணவர் மூலியமாவே சோனியா பத்தின எல்லா உண்மையுமே தெரிய வந்து இதுக்கப்புறமா சோனியா வந்து பழனிக்கு எந்த ஒரு கொடுமையும் பண்ணாம இந்த பாண்டியனும் பாண்டியன் வீட்டாளுகளும் இந்த சோனியா விஷயத்துல பழனிக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.